அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய திங்கள் பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். மூன்றாம் திகதி மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே ஆரம்பமாகின்றது இளையோர்கள் நேரலை நிகழ்வுகள். இன்று மூன்றாம் தேதி சொல்லிவிட்டேன் இருக்குமா, இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எப்பொழுது இணைந்திருக்கோம் தாமரக்காவிற்கு இனிய வணக்கம். வாங்கோ.
வணக்கம் வாணி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். திருக்குறளை தாருங்கள், நான் பழமொழியை தருகின்றேன்.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கு,
ஏறுவது பல்லக்கு. ஆம். குடிப்பது கூழ், கொப்பளிப்பது பன்னீர்.
கொப்பளிப்பது பன்னீர்.
ம் ம்
ரெண்டும் சரியாக தான் இருக்குது. எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கு. ம் இருக்குதான், ரெண்டும் சரியாக தான் இருக்குது.
ஆம்,
ரெண்டும் இப்பத்திய காலகட்டத்துக்கும் பொருந்தும் போலான்னு தெரியுது. சரி,
பொருந்தும் போல இல்ல, அதுதான் தான்.
பொருந்தும். ம் ஆனால் குடிப்பது கூழ் கொப்பளிப்பது பன்னீர் அப்படி இருக்குன்னு மக்கள்
ம் ம், இதுக்கு நான் தானே
வெளிநா ஊரில் கொஞ்சம் இருக்கு, வெளிநாட்டிலும் இருக்கா?
இருக்குது இருக்குதா, பெருசா கதைக்கிறது வாணி, கொஞ்சம் செய்கிறது.
கதை கதைக்கிறவங்க. ஆமாம் ஆமாம். ம் ம்
ம் கொஞ்சம் செய்கிறது பெருசா கதைக்கிறது.
பெருசாக கதைக்கிறது.
ம்
நன்றி. இப்பொழுது நாங்கள் வாசிப்பரும்பு மற்றும் உரையரம்பு நேரத்துடன் சரி. அவர் தரணியாவையும் காணுமே.
அதைத்தான் நான் முதல் அதிகமா நான் வாழ தரணியாதான் நிப்பேன்.
தரணியா திங்கக்கிழமையில வர செவ்வாய் தான் வர இல்லை கிளாஸ் உண்டு.
ஓ ஓ
ஓகே, தரணியாவும் பார்ப்போம். தரணியா வாருங்கோ. இல்லாட்டி அவர் இது போடுறவர் வர இல்லைண்டம்.
ம்
அதான் சத்தத்தை காணும். சரி, வாசிப்பரும்பு ஆரம்பித்து வைக்க வருகின்றார் நமது அத்மிகா அமிர்த் முகுந்தன். வாங்க.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு
சத்தம் தெரியல வாணி.
ஓ வாரம் போடுறோம்.
எண்ணூற்றி இருபது. நான் இன்றைக்கு இன்றைய நாள் அதை பற்றி வாசிக்க போகிறேன்.
ஆ,
இங்கே பாருங்க மாமா, நான்
என்னத்தை பற்றியாம் வாணி?
இன்றைய நாள்
எழுதினான்.
ஆ, இன்றைய நாள். ஆம் ஆம்.
நான் கடையில் இருப்பா, தாமதமாக வருகிறேன். தரணிப்பேன்.
இன்று கா காலையில் எழுந்து குளித்து சாப்பிட்டேன். பின்பு தமிழ் பாடசாலையில் தைப்பொங்கல் விழா நடைபெற்றது. பரிசளிப்பு நடைபெற்றது. அங்கு சென்றோம். அங்கு கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நானும் கவிதை சொன்னேன். பரிசு வழங்கப்பட்டது. எனக்கும் வெற்றி கிண்ணமும் வெற்றி தங்கமும் கிடைத்தது. அது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். வணக்கம். நடிபேகாமிதன் வாசிப்பரும்பு முப்பத்தி அஞ்சு. இங்க நெய்.
பனை, மனை, துணை, வனை. உங்களுக்கு பிடிச்சு இங்க பாருங்க மாமா, நான் எழுதினால். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் ஓடியட் கூல் பற்றி வாசிக்க போகிறேன். கல்லடி வேலுப்பிள்ளை ஒரு புலவர். அவர் வசாவிளான் என்னும் ஊரில் வாழ்ந்தார். இவரது வீட்டுக்கு பக்கத்தில் பெரிய கல்லொன்று இருந்தது. இதனால் இதனால் இவரை கல்லடி வேலுப்பிள்ளை என்று அழைத்தனர். இவருடைய நெருங்கிய நண்பர் சுப்பையா. அவர் மருத்துவராகப் பணிபுரிந்தார். ஒரு நாள் பகலில் புலவர் தன் நண்பனை காணப் புறப்பட்டார். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரனா. இன்று வாசிப்பு ஆயிரம் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்தை பற்றி வாசிப்போம். வாங்க வாசிப்போம். நான் இன்று புதியாக கண்டுபிடித்த ஏஐ ஜெனரேஷ் ஜெனரேட்டர் பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க வாசிப்போம். புது ஏஐ ஜெனரேட்டர். இதன் பெயர் சைனீஸ் டீப் சிக் ஆகும். இது சீனா நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏஐ. இதன் மாடல் ஜெய்னஸ் ப்ரோ செவன் பி ஆகும். இது ChatGPT ஏஐ விட அறிவானது என்று கூறப்படுகிறது. இதனை திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளிவரப்பட்டது. இதனை எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்த முடியும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதை கூடுதலாக படங்கள் வரைவதற்காகவே பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் இதன் பேரே பில்ட் ஜெனரேட்டர் ஆகும். அதாவது படங்களுக்கு குறிப்பாக பயன்படுத்தும் ஏஐ. இந்த டீப்சிக் கம்பெனி மிகவும் பிரபல்யமானது என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் மனதி வணக்கம். வாசிப்பரும்பு எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று. நான் இன்றைக்கு சைனாவின் புதிய நுண்ணறிவு பற்றி, செயற்கை நுண்ணறிவு பற்றி எழுதியது கொஞ்சம் வாசிக்க போறேன். சைனா கிட்டடியா டீப் சீக் என்னும் ஒரு புதிய செயற்கை நுண்ணறிவை வெளியிட்டுள்ளது. இது ChatGPT போலவே இருக்கும். இது யுஎஸ்ஏக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. இது தயாரிக்க செலவழிக்கும் பணம் சாட்ஜிபிடியை விட குறைவாகவும் உள்ளது. யுஎஸ்ஏ உலகில் சிறந்த சிப்பை உருவாக்கியுள்ளது. இது சைனாவுக்கு போகக்கூடாது என்று நினைத்து கனகாலத்துக்கு முன்னரே இதனை தடை தடை செய்துள்ளனர். இதற்கு பேர் நெவிடியா ஆகும். ஆனால் இதை வெளி வெளி இதனை தடை செய்தாலும் சைனா இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு நெவிடியா ஜிபியூஸை பாவித்துள்ளது. இதனை உருவாக்கியவர் லிங் வெங்டெங் ஆவார். இவர் கூறியது, சைனா சிப் யுஎஸ்ஏ சிப்பை தடை செய்தது அவர்கள் எதிர்கொண்ட மிகப்பெரிய பிரச்சனையாகும். இது இருபதாம் தேதி ஜனவரி மாதம் வெளியிடப்பட்டுள்ளது. இன்றைக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்திய வாசிப்பாரம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது உங்களாக இந்திய வாசிப்பாரத்து நான் டீப் சீக் ஏஐ பற்றி வாசிக்க போகின்றேன். டீப் சீக் ஏஐ போன கிழமை சைனாவில் மிகவும் பிரபல்யமாக உள்ளது. இது நிறைய நிறுவனங்கள் இதனை பற்றி கூறியுள்ளார்கள். இது ChatGPT போல வேலை செய்யும் என்று கூறப்படுகிறது. இதே போல சைனா நாட்டில் இருந்து வருகிறது. இது தை மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளிவந்தது. இது டீப் சீக் ஆர் ஒன் என்று அழைக்கப்படுகிறது. ChatGPT-யில் இருந்து ஒரு கணினி மூலமாக ஏஐ வேலை செய்கிறது. ஆனால் டீப் சீக்கிலே கணிதத்திற்கு ஒன்று புரிம்பானது, இத்தனை தொடர்ச்சியாக பெரும்பானதுக்கான விடயங்கள் ஒன்று. இதனை லியாங் வோஃபெங் என்றவர் சிஇஓவாக இருக்கிறார். இந்த நிறுவனம் பதினேழாம் ஜூலை ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. இதே போல இருநூறு விட கீழ் உள்ளவர்கள் அங்கு வேலை செய்கிறார்கள். இதொன்று வாசிப்பாரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராஜுக்கு வாசிப்பார் சிம்பிளை வாசிப்பார். நான் வந்து வாசிக்க போகிறேன். வாங்க வாசிப்போம். சைனாவின் புதிய தொழில்நுட்பம் சைனா டீப் சிங்க் என்று சொல்லி ஒரு புதிய ஏஐயை தொடங்கியது. இந்த திட்டம் இரண்டாய் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பித்தது. லியாங் ஃபென்ஃபெங் என்ற என்ற தொழில்நுட்பமை கண்டுபிடித்தார். இரு இருநூறுக்கு கீழே பட்ட வேலை ஆட்கள் வேலை செய்கின்றனர். இதன் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாங்சூ செஜியாங், சைனாவில் இருக்கிறது. உங்களுக்கு இந்த வாசிப்பா பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
இனி உச்ச வணக்கம். என் வாசிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பதில் நான் இன்று கடந்த வாரம் சீனா ஒரு புதிய தொழில்நுட்பம், அதாவது ஒரு பொறிமுறையை கொண்டு வந்துள்ளது. அதை பற்றி எழுதியிருக்கின்றேன். சீனா கடந்த வாரம் வெளியிட்டுள்ள புதிய நுண்ணறிவு பொறிமுறை ஏஐ டீப்சீக் எனப்படும் செயற்கை நுண்ணறிவு மாடல் உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. டீப்சீக், ChatGPT மற்றும் கூகுள் ஜெமினி போன்ற அமெரிக்க ஏஐ மாடல்களை விட அதிக செயல்திறனை வழங்குகிறது. இது அனைத்து நவீன வசதிகளை இலவசமாக வழங்குகிறது, அதாவது கட்டணம் செலுத்தாமல் பயன்படுத்தலாம். டீப்சீக் மாடலை உருவாக்க ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே செலவிடப்பட்டுள்ளது. இது ChatGPT போன்ற மாடல்களை உருவாக்க நூறு மில்லியன் டாலர் தேவைப்பட்டது. டீப்சீக் அறிமுகம் செய்யப்பட்டதன் மூலம் அமெரிக்க பங்குச் சந்தையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களின் மதிப்பில் குறைவாகியுள்ளது. உங்களுக்கு இந்த வாசனை பிடிச்சிருக்கின்றதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், எனது பேணிதி வாசிப்பரும்பு நூற்றி ஒன்பது. இன்றைய சிறப்பு வாசிப்பரும்பு நான் வந்து சைனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு புதிய தொழில்நுட்பத்தை பற்றி தான் வாசிக்கப் போகின்றேன். சைனாவில் டீப்சீக் என்ற ஒரு ஏஐ மாடல் புதிதாக உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த வருடம்தான் அதிக புகழ் பெற்றது. ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று iOS மற்றும் ஆண்ட்ராய்டுக்காக டீப்சீக் நிறுவனம் முதல் இலவச சாட்பாட் செயலியை வெளியிட்டது. ஜனவரி இருபத்தி ஏழுக்குள் அமெரிக்காவில் iOS app ஸ்டோரில் அதிகம் பதிவிறக்கம் செய்யப்பட்ட இலவச செயலியாக டீப்சீக் அறியப்பட்டுள்ளது. ChatGPTயை விட டீப்சீக் மிகவும் பிரபல்யமாக இருக்கிறது. டீப்சீக் என்பதை மக்கள் முழுவதும் இலவசமாக பயன்படுத்த முடியும். அது மட்டுமல்லாமல் இது புதிய மேம்படுத்திய தொழில்நுட்பங்கள், உதாரணமாக டீப் லேர்னிங் போன்றதை வைத்து இயங்குவதால் இது ChatGPT போன்ற வேறு ஏஐ மாடல்ஸை விட சிறப்பாக இருக்கும். இதனால் தான் பல மக்கள் டீப்சீக் என்பதை விரும்பி பாவிக்கின்றார்கள். என்றாலும் இது ஒரு புதிய செயலி என்பதால் நாம் எமது சுய தகவல்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு எண் நூற்றி பத்தொன்பது. நான் இன்றைக்கு நானும் கணபதியும் அதை
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பற்றி வாசிக்க போகிறேன்.
முடிஞ்சது வாணி.
இங்க பாருங்க மாமா.
நன்றி, வணக்கம். தொடர்வது வாசிப்பு அரும்பு அல்ல உரை அரும்பு நேரம். அமிர்தனுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக் வணக்கம். சரி, நாங்கள் ஒரே அரும்புக்குள்ளே போவோமா?
வணக்கம் அமிர்தன்.
எனது பேர் உலகங்கு முன்னூற்றி நான்கு.
வணக்கம்.
இங்க பாருங்க மாமா, இதை நான் இன்றைக்கு எனக்கு கரத்துகன் போட்டிகள் பங்கு பெற்று இது வந்து நான் மேதல் பிரான்ஸ் நிறத்துக்கு இந்த குருவி போட்டிருக்கு.
ம், கெட்டிக்காரி.
இது குருவி இருக்கினம் சிவப்பு, மண், வெள்ளை, நீலம். இந்த கப்பின்ற குரல் கிரி மாறும். இந்த குரல் தான் இருக்குது. இது என்னுடைய தமிழ் சோகையில் கிடைச்சது. இது இது இந்த அக்காவுக்கும் கிடைச்சது. இந்த அக்காவுக்கு குத்தி தந்த இருக்குது அக்காவுக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வ உரையரும்பு எண்ணூற்றி பதினெட்டு. நான் இன்றைக்கு என்னோட தங்கங்களை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து எனக்கு வந்து சித்திரத்திலையும் பாட்டிலையும் கிடைச்சது. இது வந்து க கை கொடுக்குற படம் காட்டியிருக்கு. இது வந்து எங்களோட பிரான்ஸ் நாட்டு கொடியின் நூல். இது வந்து என்னோட வந்து குட்டி தங்கம். இதில் வந்து அசூ Association de Français Tamil de Drancy examen Tamil deux mille vingt-quatre excellent. நான் வந்து எக்ஸலண்ட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் எனக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்குது. அது எனக்கு தங்க நிறமாக கிடைச்சிருக்கு.
வாழ்த்துக்கள். ம், குட் குட்.
தம்பிக்கு வந்து இதை விட எனக்கு கொஞ்சம் பெருசு, ஆனால் நான் தான் கொஞ்சம் சின்ன. இதான் நான் தைப்பொங்கல் விழாவில் நான் வந்து எடுத்தேன். நான் அது வந்து போ போன வருஷம் நான் வள தமிழ் ஒன்றில் நான் எக்ஸாம் அதிதிறன் பாஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் இது வந்து நான் மாவீரனார் கலைத்திறன் போட்டியில் நான் வாங்கினான். ஆனால் அது தைப்பொங்கல் விழாவில். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் கிறிஸ்மஸ் கார்ட்ஸ் பற்றி சொல்ல போகிறேன்.
இதில் ஒரு கிறிஸ்மஸ் கார்ட்ஸ் இருக்குது, சிக்ஸ் கிறிஸ்மஸ் கார்ட்ஸ் இருக்குது. இங்கே அந்த கலர் பால்ஸ் வந்து இங்கேயும் சாஃப்டாக இருக்குது. அப்புறம் இந்த வெளியில் இருக்க க்ரீன் போர்டர் இருக்குது. அப்புறம் ஃபலலாண்டு போட்டிருக்கு. இது வந்து அந்த ஆல் கிறிஸ்மஸ் புட்டிங், அந்த ஃபிகி புட்டிங் மேக் பண்ணி சாப்பிட்டு கொண்டிருக்கு. அப்புறம் இந்த சாண்டா கிளாஸ் வந்து அந்த கிஃப்ட்டு, அந்த கிறிஸ்மஸ் ப்ரெசன்ஸ் கிஃப்ட் இருக்குது. அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ லைட்டும் அந்த ஃபயர் பிளேஸ் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து அந்த சில்ட்ரன் ரைட் பண்ண அந்த விஷ் இதில் இருக்குது, அந்த கிஃப்ட்டுக்கு போடுறதுக்கு. இங்கேயும் ஸ்டாக்கிங் கிஃப்ட் இருக்குது. அப்புறம் இதில் have a jolly jolly கிறிஸ்மஸ்னு போட்டிருக்கு. அப்புறம் இந்த ஃபாக்ஸும் அதில் விஷிங் போட்டிருக்கு. எல்லாம் கார்ட்ஸ் கிறிஸ்மஸுக்கு விஷ் பண்ணது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் அமிதன். உயர்வு முன்னூற்றி மூன்று. இது நானூற்றி கிராம் மாமா.
முடிஞ்சது.
இது இது பதிமூன்று. இப்படி இப்படி பாக்ஸ்
ஆம் ஆம்
நன்றி
இருக்குது கடையில்.
வாணி
வணக்கம்.
வணக்கம் வாணி, முடிஞ்சுதா?
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
பெரியவர்
உரையாரம்புல மூவர் தானா?
பெரியவர்கள் சரியான குறைவு. ம் பாருங்க, வேறு யாரும் இருக்கிறார்கள் பார்க்குற ஒரு முறை பாருங்க வரேன்.
ம் ம். ஆமாம் பாருங்க.
சில வட சொல் பின்னால் கீழே இருக்கும் சில வேளை. இரண்டு இரண்டு இன்றைக்கு மூன்று என்ன
ம் ம்.
முப்பத்தி ஒன்று இல்லை. ஆஹா, பெரியவர்கள் இந்த பக்கமே இல்லை. ஓகே, நன்றி.
ஆ சரி சரி.
அவர்கள் சுவிஸ்லேருந்து வந்தார்கள் ரெண்டு பேர். அவர்கள் ரெண்டுலேயும் இல்லை. சரி வாங்க குட்டிங்களா, வணக்கம்.
ஆ வணக்கம் அமிதன், வணக்கம் ஆத்மிகா. உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசு எல்லாம் எடுத்திருக்கிறீங்க, கெட்டிக்கார பிள்ளைகள்.
ம்
நிறைந்த வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் ஒரு அரும்பு வாசி பெரும்பில்லான்னு செய்திருக்கிறீங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி தமிழ் மலரண்டி. நன்றி தமிழ்.
நன்றி நன்றி.
என்னத்துக்கு அடுத்த நீங்கள் அது விளங்க இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வாணி மாமி.
வாணி மாமி எதை கேட்கணும்
என்ன
ரெண்டு பேரும் சொன்னது என்னத்துக்கு அடுத்த நீங்கள் அது விளங்க இல்லை.
அது என்ன வாணி மாமி?
அது
என்னத்துக்கு அவங்களுக்கு அந்த பரிசு கிடைச்சது?
என்னத்துக்காக கப் தந்தது?
அது வந்து பரிசு, சின்ன பரிசு வந்து எனக்கு வந்து அதாவது வளத்தமிழ் ஒன்றுல எக்ஸலன்ட் பாஸ் பண்ணியிருக்கிறேன்,
அதுக்குதான்
வட தமிழ். ஓகே ஓகே.
அதித்திறன் பாஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
மற்ற மற்றது வந்து மெடல் வந்து நான் வந்து சித்திரத்திலையும் பாட்டிலையும் ஜெயிச்சிருக்கிறேன்.
ஓ, ஆனால் இதெல்லாம் அப்போ தந்தது. இப்போ ப்ரைஸ் கிவிங் இல்லையே, இது பழசா?
இது நேற்று நேற்று
அது நேற்று கொடுத்தவர்,
நேற்று தான் நடந்தது.
எப்போ நடந்தது?
நேற்று அதுல கொடுத்தவர்
ஏதோ தைப்பொங்கல் விழா நடந்ததாம் வாணி நேற்று, அப்ப அதுல கொடுத்ததாம்.
தைப்பொங்கல் விழாவே பரிசு தைப்பொங்கல் விழா இது பரிசளிப்பு நடந்தது.
பரிசளிப்பு நடந்தது.
அதில் ஓகே, உங்களோட பாடசாலை இல்லையா, தமிழ் பள்ளிக்கூடத்துலையா?
ஆ ஆ ஆ
ஓ
ஆ ஓகே ஓகே, சரி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சிறப்பு. ம்
எனக்கும் கிடைச்சது.
ஓ, நாங்கள் பார்த்தோம் கெட்டிக்காரன்.
ஆமாம்.
அவருக்கு பெருசு, எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டி.
வாழ்த்துக்கள். குட்டியோ கட்டியோ அவருக்கு கிடைச்சிருதல்லோ, அது பெருமை தானே.
எனக்கு குட்டி, எனக்கு பெரிய தம்பி. திருக்குறள் திணைக்கள மட்டத்துல நான் தான் வந்து எக்ஸாம்ல.
ஆ.
எக்ஸாமில் வா.
ம்
எத்தனாம் வகுப்புக்கு?
இப்ப இப் முதலாம் வகுப்புக்கு.
முதலாம் வகுப்பு நீங்கள் எக்ஸாமில் இருந்த நீங்கள் எக்ஸாம் எழுதுன நீங்களா?
அப்ப இப்ப நான் மகள் அப்ப என்ன
என்ன இருந்த நீங்கள் முதலாம் வகுப்புக்கும்
நான் இப்பதான் போன வருஷம் நான் முதலாம் வகுப்பு படிச்சேன். நான் இப்பதான் நான் ரெண்டாம் வகுப்பு.
எக்ஸாம் எழுதுன நீங்களா?
ஓ
ஓகே, கட்டிக்காரி, வாழ்த்துக்கள்.
ஓ
அமிர்தன் எத்தனாம் வகுப்பு?
அங்க இப்ப மழல இப்ப பழகிட்டேன்.
எழுதி பழகிட்டு சொல்லுங்க எடுத்து.
ம் சரி, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும். தம்பி என்ன செய்கிறார்?
அவன் பால் குடிச்சிட்டு தான் இப்ப இருக்கு.
வேற என்ன வேலை அவருக்கு? என்ன
ஆ, குட்டி பேபி.
பூனைக்குட்டி. ஆ, இந்த இருக்கிறார் தமிழ் இருக்கா?
எல்லாருக்கும் கண்டுக்கு ஆமா
ஓ,
ஆம் ஆம் ஆம், அழகா இருக்கிறார் குட்டியர் ஆசியர். ம் ம் ம்.
நடுவில். ஹலோ
ஹாய் ஹாய் ஹாய்
ஆத்விகன், ஹலோ, வணக்கம்.
அவர் வார வருஷம் அவரும் வருவார்.
ஓ ஓ ஓ
ஒரு வயது.
ஓ வளர்ந்து வருவேன்.
ஆ, நீங்கள் எத்தனை வயதில்
ஓமோ.
வளர்ந்து வருவேன் பையன்.
வந்தது? ரெண்டு வயசுல என்ன அத்மிகா?
ஆ, ரெண்டு வயது. ம் ம்.
அவருக்கு பேர் அட்பிகன்.
ம்.
ஓ தெரியும் அத்விகன்
என்ன பேர் அப்ப?
அவருக்கு பேர் அட்பிகன்.
ஆத்விகா.
அத்விகனா?
நோ, அட்பிகன்.
அத்விகா மாதிரி இவர் அத்விகன்.
ஓம்,
அப்போ அத்
கையெடு
அட்பிகன்.
அப்போ அத்விகாட தம்பி இவர், அமிர்தண்ட தம்பி இல்லை.
கையெடு.
ஓம், அட்பிகன் தம்பி.
இல்லை, அங்கே தானே அத்விகா இருக்கிறார் சுவிஸில். அப்போ அவர் இவர் அவட இவர் அத்விகா, இவர் அத்விகன் உங்களோட தம்பி இல்லையே.
அவர் எந்த தம்பி தான் அப்படி பேரு வச்சாச்சு.
இல்லை, நீங்கள் அமிர்தன்,
ஆ, சரி சரி.
நீ நீங்கள் அமிர்தன் என்ன அவர் அத்விகனா வருவார்.
வீவரி தமிழ்ல வீவரி. அத் அத் து வீவரி.
சொல்லுங்க. அத்விகா அவக்கு பீனா, இவருக்கு பீனா.
அவாவுக்கு வீணா, இவருக்கு பீனா.
கெட்டிக்கார் கட்டி. சாரி, நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணுற தம்பிக்கு? அம்மாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுற நீங்கள் தம்பி விஷயத்தில்?
ம்.
என்ன
என்ன உதவி செய்யற நீங்களா தம்பி சொல்லுங்க.
உதவி வந்து அம்மாக்கு மருந்து எடுத்து கரெக்டா மருந்து எடுக்கிறேன்.
சரி.
நான் எல்லா பொருளையும் நான் மடிக்கிறேன். நான் என் அம்மாவுக்கு நான் படிக்கிறதுக்கு ரெடி ஆக்குறேன்.
நானும் கெட்டிக்காரன்.
நான்
ஓ
ஆ.
என் தம்பிக்கு என்ன செஞ்சு பாருங்கள் சொல்லுங்க.
நான் தம்பிக்கு
ஆ, பம்பு
ம்.
கவனமா பார்ப்பேன்.
பம்பு
ஆ.
பம்பசும் ஒரு ஆசைக்கும் மருந்து தரணும் அவாக்கு அம்மாக்கு.
ஆ பேர் என்ன? அம்மாக்கு நல்ல உதவி என்னம்மா பிள்ளை?
ஆ, நான் வந்து அம்மா சொல் நான் மருந்து நல்லா அடிக்க கரெக்டா எடு கரெக்டா அடிச்சுக்கிட்டு அம்மா சொல்லுவாங்க.
ஆ கெட்டிக்கார பிள்ளை.
உங்களா?
அப்படித்தான் அம்மாக்கு உதவி செய்யணும் என்னம்மா?
ஓ,
ம்
ம் சரி, வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வாணியக்கா. வணக்கம் தாமரண்டி.
வணக்கம் வணக்கம் லோஜினி.
வணக்கம் ரோமம்.
நீங்களும் படிக்க போறீங்களா?
ஓ, அவர் வாழ்த்தி போட்டு.
இல்ல.
ம், ஆ
ஆ, அங்கே வந்துட்டார் பெரியவர். பெரியவர் வந்துட்டார். ஹலோ, வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ சரியா ஒரு ஆ, ரெண்டு பேருக்கும் தருவணுமாண்டா?
ஆ ஆ
அனைவருக்கும்
ம் ம் ம்.
அவர் வணக்கம் சொல்லு நாள் கிழமை. ஆ, இப்பவே கொடுத்து கையை
ஆ சொல்லுவார் சொல்லுவார். என்ன நான்
தொண்ணூற்றி இருபது.
எத்தனை மாதம் இப்போ தம்பிக்கு?
ரெண்டு மாதமே வரையில வாணியக்கா.
இப்ப
இல்ல இன்னும் பதிமூணாம் கக்கா
இருபத்தி மூன்று வந்தால் ரெண்டு மாதம் என்ன?
ஓ பதிமூன்று.
பதிமூன்று, சாரி பதிமூன்று. ஓகே, நல்ல நம்பர்.
ஓ பதிமூணு கிராம்.
ம்
எங்க அக்காவும் பையனும் உண்டு.
ம் ஆ,
ஒரே மாதிரி, ஒரே மாதிரி.
ஒரே மாதிரியா?
எ- எங்க
ம். ஒரே மாதிரி அ, ஓ, இவாவும் அ, தம்பியும் அ, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். முக சேப்புகள் எல்லாம் அமிர்தன் வித்தியாசம்.
அத்மிகா அத்மிகா என்ன தேதி? பதின்
அத்- அத்மிகாவும் பதிமூன்று வெள்ளிக்கிழமை தான் வாணி வாணியக்கா பிறந்தவா. இதே மாதிரி இவரும் பதிமூன்று வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. சரி.
நானா
சின்னவன்.
ம்
அமிர்தன் பதினாறு.
சரி, வாழ்த்துக்களும் கண்டு. அபிராமி நிகழ்ச்சி இருக்கா இல்லையா?
மற்ற வாணி எல்லோருக்கும் வாசிப்பரும்பு தந்த உரை அரும்பு தந்தவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆ சரி.
இன்றைக்கு செய்தி அரும்பு இல்லையா வாணி?
வணக்கம்.
செய்தி அரும்பு அதுதான் அவர்கள் செய்தி சொன்னாரெல்லாம் வாசித்தாரಲ್ಲ, எனக்கு உண்மையிலே தெரியல. அது
ஆ ஆனா கொண்டு வர இல்லையே, சொல்ல இல்லை செய்தி என்று.
சொல்லல. அவர்களுக்கு வாசிப்பரும்பண்டு இல்லை, செய்தி அரும்புன்னு நினைக்கிறேன். அதை வாசிப்பரும்பண்டு செய்தார்களோ அபிராமி?
ஆ மற்றது வாணி இதுக்கும் சொல்லணும். அக்ஷயா வந்து பன்னீராயிரத்தி பதினஞ்சு எழுதி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பன்னீராயிரத்தி பதினஞ்சாண்டு பன்னெண்டு சைபர் பதினஞ்சாண்டு அதுல போட்டுக்கிறேன். இலக்கங்களை கவனிக்க வேணும் பிள்ளைகள். என்னண்டா அதுகெல்லாம் கவனமா இருக்கணும் என்று அக்ஷயாவுக்கு சொல்லிக்கணும்.
நேது நீ வந்தது கொண்டு வந்தது வாசிப்பரும்பா செய்தி அரும்பா?
கவ வாசி பெரும்பு சொன்னவா?
சாரி, வாசிப்பரும்பா வந்திருக்கிறார் நேதினி.
ஓ ஓ
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அம்மா.
வாசிப்பரம்பா செய்தி அரும்பா கொண்டு வந்தீங்க எல்லாரும்?
நான் வாசிப்பரமும் செய்வேன். நான்
மற்றவர்களும் வாசிப்பரம்பும் செய்வார்கள். நான் வாசிப்பரம்பு பெரியவர்கள்.
ஆ ஆமாணி வாசி பெரும்பன்றார் எல்லாரும் சொன்னது.
அப்போ செய்தி அரும்பு இப்போ என்னென்ன நாளில் செய்கிறீங்க? எல்லாம் குழப்பம் இருக்கு.
எனக்கு
செய்தியாளரும் வாசிப்பரம் என்ற பேர்ல தான் வரும் என்று மாமா சொன்னார்.
ஓ, ஆனால் செய்தி அரும்பு தான், செய்திகள் தானே அது.
ஓ
ஆ, செய்திகள் மாதிரி வரையில் ஒருத்தரையுமே அதான் கேட்குறார் தமிழக்கா. என்ன அதையா?
ஆ அப்படித்தான் அப்படித்தான்
இப்போ அச்சியெல்லாம் வாசிப்பது அது செய்தி இல்லை. அபிராமி கொண்டு வந்தீங்களா? அபிராமி இல்லை இன்றைக்கு.
இல்ல வாணி மாமி, என்னண்டா எனக்கு வடிவா புரியல. மாமா அண்டை குறுக்க சொன்னவன் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கம் செய்யலண்டு வெள்ளிக்கிழமை நீ
புரியாட்ட ஆர்ட்ட கேட்கணும்?
ஆ?
புரியாட்ட ஆர்ட்ட கேட்கணும்?
ஆமா.
மாமாட்ட. ஆனா இல்ல வாணி மாமி, நான் ஷோரா இருந்தேன். என்னண்டா மாமா அண்டைக்கு சொன்னவர் அஹ், வெள்ளிக்கிழமை நாங்க இப்ப ஆக்கம் செய்றோம், அதனால அஹ், ஞாயிற்றுக்கிழமை இல்லைண்டு.
யா, அது உண்மையா சொன்னவர் வாணி மாமி.
அப்போ திங்கக்கிழமைலாம் பெரியாக்கிட்ட வராதா?
அதனால தான் நான் அஹ், ஞாயிற்றுக்கிழமை அஹ், அதாவது நேற்று செய்யல.
அதான் இருக்குது.
ஓ, ஆனால் அச்சி அப்போ செய்த வாசிப்பெரும்பு ஒரு அரும்பா? நீதினி செய்த வாசிப்பெரும்பா?
நான்
அப்படித்தான் சொன்னார். நான் கேட்டுக்கொண்டா நீ இதனை வாசி பெரும்பன்றுதான் சொன்னார்.
பாருங்க, நேற்று அஹ், யாரும் செய்யாட்டி நீங்க சனிக்கிழமை அப்லோட் பண்ணினா தானே போட்ட நீங்க. அப்ப அஹ், சனிக்கிழமை நேற்று அஹ், அபிராமி நேற்று வாசிப்பரம் பார்த்தது தானே
அஹ்,
நேற்று.
நேற்றைய திகதியில் வந்தபடினால அப்படியே நான் நேற்றே தான் வந்திருக்கோம் வரலாம். அப்படி ரெண்டே எனக்கு வர இல்லை உங்களை ஒருத்தரையும். அப்போ சரி, ஓகே.
யா, இந்தியா இந்த மாமா சொன்னவர்களுக்கு வெள்ளிக்கிழமை, முந்தைய வெள்ளிக்கிழமை தான் ஓய்வு தினமா இருந்தது. இப்ப வெள்ளிக்கிழமை ஆக்கம் செய்வேனா, ஆனா அதுக்காக ஞாயிற்றுக்கிழமை செய்யற போறோம்.
அப்போ அப்போ செவ்வாயிலேருந்து வெள்ளி வரைக்கும் செய்தி ஆரம்பம்.
ஓ
ஓகே, சரி. நன்றி, மிக்க நன்றி எல்லோருக்குமே. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் தமிழக்கா.
இனி வரும் நிகழ்வுகளுக்கு
நான் வாழ்த்துவேன்.
ஓ, வாழ்த்துங்க வாழ்த்துங்கோ.
விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
நீங்கள் வாழ்த்துங்களோ.
ஆ வாழ்த்துங்கோ வாழ்த்துங்கோ.
வணக்கம். உயர்வு வாசிப்பு செய்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். வாணி மாமிக்கும்
நன்றி, உங்களுக்கும் நன்றி.
சவரமாக அருஞ்சிக்கும்
இங்க
நன்றி அத்தை, நன்றி நன்றி.
அபிராமி அக்காக்கும் நீதின் அக்காக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி,
மிக்க
எனக்கும்
வணக்கம்.
தனக்கும் வாழ்த்துக்கள். தனக்கும் வாழ்த்துற ஒரே ஆள் இவர் தான்.
அதான். ஆ, இல்லை இல்லை பிள்ளை, அது அது நல்ல விஷயம் தானே. நாங்கள் வாழ்த்தல, அந்த பிள்ளை வாழ்த்து தானே தானே.
ம்.
காட்டுங்க, எழுதுங்க, காட்டிடுங்க.
ஆ.
இப்ப பாருங்க, பள்ளிக்கத்தால வந்து உடனே எழுதி போடாரு இப்ப.
ஓ, நாளைய நாளுக்கானது கெட்டிக்காரன்.
எழுதி பழகுறது. ஆ
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் அப்ப.
கெட்டிக்காரன்.
ம் ம்.
ம் ஓகே.
எனக்கு இதெல்லாம் தெரியும் செய்ய.
ஆ ம்.
கெட்டிக்காரன் தான். கெட்டிக்காரன் தான்.
நான் தான் இப்ப அப்லோட் பண்றேன். மாமா சொன்ன பிறகு நான் இதண்டா தான் தான் எல்லாம் அப்லோட் பண்றேன். சில நேரம் முடியரும்பு எல்லாம் அந்த எழுதி வச்சுட்டு ஒன்றொண்டா தானே அப்லோட் பண்ணணும். அது சில நேரம் நான் யூடியூப்புக்கு மாத்தி விடுறது. மற்றபடி தான் தான் எல்லாம் எழுதி எல்லாம் செய்வது.
கெட்டிக்காரன். ஆ கெட்டிக்காரன்.
அமுதன் கெட்டிக்காரன். ம் ம்.
சரி, நன்றி.
நன்றி.
தொடர்ந்து கொள்வோம். அபிராமின் அக்காவின் நிகழ்ச்சிக்கு விருங்குவோம். நன்றி, வணக்கம்.